பண்ணணும். அப்புறம் வேறு என்ன விஷயங்கள் முக்கியம் அப்படின்னு பாருங்கள். உங்கள் கம்பெனிக்காக நீங்கள் பண்ணுற செலவு பந்தாக இருக்கக்கூடாது, சம்பாதிக்கிறதா இருக்கணும். பர்ஸில் எவ்வளோ காசு இருக்கோ அதுதான் யூஸ் பண்ணணும். ஒரு பணம் வெளியில் போகும்போது மூணு தடவை செக் பண்ணணும். இதெல்லாம் பண்ணி தான் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும். அப்புறம் கடனில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஓவராக கடன் வாங்கக்கூடாது, ஓவர் வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது. மெயினாக வந்து நம்ம கொடுத்த பணம் திரும்பி வராமல் போச்சுன்னா என்ன பண்ணணும், எவ்வளோ நாள் நம்ம அடி தாங்குவோம் அப்படின்றத பார்க்கணும். ஓவராக நீங்கள் செலவு பண்ணுறதை குறைக்கணும். அடுத்தது ஒரு சாலிட் பிஸ்னஸ் பிளான் இருக்கணும். இதில் வந்து உங்களோட ஸ்கில்ஸு, உங்களோட ப்ளஸ்ஸு, உங்களோட வீக்னஸ் இதெல்லாமே தெரியணும். இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று உடம்பு சரியில்லையா, இல்லை ஏதோ ஆக்சிடென்ட், ஏதோ ஒரு பிரச்சனை, பேங்க்கில் காசு வரல, இந்த மாதிரி நேரத்தில் எப்படி இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் ரன் பண்ணுவீங்க? மெயினாக உங்களோட யூனிக் பாயிண்ட் என்ன, யூஎஸ்பி என்ன, யூனிக் செல்லிங் பாயிண்ட் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நண்பர்களே லைஃபே மாறும் நண்பர்களே. இந்த இந்த வீடியோவில் நான் சொல்கிறது மிக முக்கியமான விஷயம். அடுத்தவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்க தயங்காதீங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குற கேள்விக்கான பதில் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டே இருக்கலாம், உங்கள் மென்டார்கிட்ட இருக்கலாம், கோச்சுக்கிட்ட இருக்கலாம், யார்கிட்ட வேணால் இருக்கலாம். கேட்டு பாருங்கள், கிடைக்கலன்னு என்ன இப்போ. சரியா நண்பர்களே? அதனால் நெட்வொர்க் பண்ண கற்றுங்க, பீப்புளை யூட்டிலைஸ் பண்ண கற்றுங்க. See on top.